அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். என்னடா கணவாய் பிரட்டல் தானே, அது உங்களுக்கு செய்ய தெரியும் தானேன்னு சொல்லி சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். ஆனால் இது வித்தியாசமான ஒரு முறையில் தான் இந்த கணவாய் பிரட்டல் செய்ய போகிறேன். வாங்கோ இந்த கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். வாங்கோ இந்த கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்கோ, சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். இந்த சட்டி காஞ்சி முடிய இதில் வந்து எண்ணெயை விடுவோம். இந்த எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். 1 கிலோ கணவாய் எடுத்து நல்லா வெட்டி கழுவி மஞ்சளும் உப்பும் போட்டு சேர்த்து வச்சிருக்கிறேன். அதோடு பார்த்தோம்னு சொன்னால் இதில் பாருங்க, இதில் கறி மிளகாய் இருக்குது, தக்காளி பழம் இருக்குது. இதில் வந்து சின்ன கறி மிளகாய் 3 கறி மிளகாய் எடுத்து நான் வெட்டி வச்சிருக்கிறேன். பெரிய கறி மிளகாய்ன்னு சொன்னால் 2 கறி மிளகாய் காணும். இதில் வந்து தக்காளி பழம் இருக்குது, இதில் பெரிய வெங்காயம் இருக்குது, இதில் சின்ன வெங்காயம் இருக்குது, இதில் பச்சை மிளகாய், இதில் உள்ளி, இதில் வந்து கருவேப்பிலை, இதில் வந்து மிளகும் நச்சீரகம் சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறேன்.
உள்ளியும்
இதுவும் சேர்க்கிறதுக்காக இப்போ உள்ளி பேஸ்ட் வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து இதில் வந்து மிக்சியில் அடிக்கணும். இதில் வந்து பாருங்கள், உள்ளி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இதோட கொஞ்சம் மிளகும் சேர்க்க வேணும். இதோட கொஞ்சம் நச்சீரகம் சேர்க்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த மிளகும் நச்சீரகமும் உள்ளியையும் சேர்த்து இந்த மிக்சியில் வந்து அடிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பேஸ்ட்டை வந்து அடித்து எடுத்துட்டேன். இனி வந்து கறி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்கோ, சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். இந்த சட்டி காஞ்சி முடிய இதில் வந்து எண்ணெயை விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு அப்போ நாங்கள் கொஞ்சம் கடுகை போட்டு தாளிப்போம். கடுகு வந்து பொரிபட்டு வெடிக்கும். இதுக்கு பிறகு தான் நாங்கள் வெங்காயம் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பெரிய வெங்காயம் போடுறேன்.
அதனோட அப்படியே சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி வந்துட்டுது.
இதில் வந்து இப்போ அளவான பெருஞ்சீரகம் சேர்ப்போம்.
அதோட பார்த்தோம்னு சொன்னால் இதில் அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்ப்போம்.
இதற்குள்ள வந்து வெட்டி வச்ச கறிமிளகாயையும் உள்ளியையும் சேர்த்து வதக்குவோம். அப்படியே கருவேப்பிலையும் போடுவோம்.
இதை வந்து கொஞ்சம் பிச்சுட்டு போட்டோம்னா வாசம் கூடதாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த கறிமிளகாய் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள வெட்டி வச்ச தக்காளி பழத்தை சேர்ப்போம். இப்போ பாருங்க, இந்த வதக்கின வெங்காயத்துக்குள்ள வந்து கறிமிளகாயும் தக்காளி பழமும் போட்டபடியாக இந்த தக்காளி பழத்துக்கும் கறிமிளகாய்க்கும் ஏற்ற அளவில் உப்பு போட வேணும்.
இப்போ வந்து திரும்பவும் எல்லாவற்றையும் நன்றாக சேர்ப்போம்.
இப்போ நாங்கள் இந்த சேர்வைக்குள்ளே வந்து இந்த கணவாயம் போட்டால் இப்போ இந்த கணவாய்க்கு முதலே நான் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு சேர்த்து வச்சிருக்கிறபடியாக இப்போ உப்பு போடையில். இந்த இது கறிமிளகாய்களுக்கு ஏற்கனவே நான் உப்பு போட்டுட்டேன், அதனால் உப்பு போடலை. இதை வந்து வடிவாக சேர்த்துட்டு அவிய விடுவோம். இப்போ நான் இதை மூடி 8 நிமிஷம் அவிய விடுறேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் தூள் போட போகிறேன். கணக்க தூள் போடையில்
நாங்கள் உரைப்பு சாப்பிட்றதுக்கு அளவாக நான் தூள் போடுறேன். நீங்கள் உரைப்பு கூட சாப்பிட்றதுண்டா அதுக்கேற்ற மாதிரி தூளை போட்டுக்கொள்ளுங்க. ஏற்கனவே பச்சை மிளகாயும் போட்டபடியாக அதுலேயும் கொஞ்சம் உரைப்புத்தன்மை இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாவற்றையும் நன்றாக சேர்ப்போம்.
அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அவிச்சா தான் நல்ல சுவையாக இருக்கும். ஏண்டா இல்லைன்னு சொன்னால் டக்குன்னு தண்ணி வத்திரும், இந்த கணவாய் வந்து அவியாது, கொஞ்சம் சுவை வந்து குறைவாக இருக்கும். அதுக்காக அடுப்பை குறைச்சி கொஞ்சம் நேரம் விட்டாலும் நல்லா அவிஞ்சு பிரட்டலாக வரும், நல்லா இருக்கும்.
இதில் வந்து இப்போ கடைசியாக வந்து இந்த அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து இதுக்குள்ளே போடுறேன். உள்ளியும் மிளகும் நச்சீரகம் சேர்த்து தான் பேஸ்ட்டாக செய்திருக்கிறேன், அடித்து வச்சுருக்கிறேன். போட்டு
இவைகள் எல்லாவற்றையும் நன்றாக சேர்ப்போம்.
உள்ளி மிளகு போட்டால் நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். அதுக்கு தான் உள்ளியும் மிளகும் நச்சீரகம் சேர்த்து போடுறது. தக்காளி பழம் போட்ட வழியாக புளி விட வேணும்னு இல்லை. நான் வந்து கொஞ்சம் புளி விடுறேன், ஏண்டா கொஞ்சம் சுவையாக இருக்கும்டாக்காக விடுறேன். விடாமலும் விடலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ வந்து அந்த தூள் வந்து மணக்காமல் இருக்கும். அப்போ இந்த தூளோட சேர்ந்து இந்த கணவாயம் கொஞ்சம் அவிய விட வேணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம் அப்படி இருக்குண்டு.
இப்போ பாருங்க, எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து அவிஞ்சு பிரட்டலாக வந்துட்டுது, நல்லா இருக்குது.
இப்போ பாருங்க, கணவாய் பிரட்டல் வந்து ரெடி.
இந்த முறையில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கோ, நல்ல சுவையாக இருக்கும். இதுவரை இந்த காணொளியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுட்டு போங்கோ. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.